இனிமேல் நான் வரவே மாட்டேன் வீடியோக்கு. இதுக்கப்புறம் கூப்பிடாதே. அது நீ வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துற, நீ எனக்கு பிடிக்கவே இல்லை. எப்படி நீ அப்படி சொல்லுவ? நீ என்ன நான் தெரியாமல் கேட்குறேன்.
நான் ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன்.
எது விளையாட்டு உனக்கு? என்னோட குரலை பற்றி கிண்டல் பண்ணுறது உனக்கு விளையாட்டாக இருக்கா? எனக்கு உடம்பு சரியில்லை தானே தெரியும்ல உனக்கு.
ம். அப்பப்போ நக்கல்ஸ் பண்ணிக்கினே இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஒரு கிக் இருக்கும்.
அறிவு இருந்ததா பேசுறியான்னு எனக்கு தெரியல.
ம். இல்லை
இனிமேல் நீ நான் சத்தியமாக இதுக்கப்புறம் உன் கூட வீடியோவே நான் வரவே மாட்டேன். வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் நீ பண்ணுற?
வந்துதான்.
நீ என்ன இப்போ என்ன இப்போ என் குரல் என்ன, நான் என்ன பண்ண முடியும்?
நான் என்ன அப்படி தப்பாக சொல்லிட்டேன்?
எதுக்கு அந்த மாதிரி வார்த்தை சொன்னது பண்ணி?
உன் குரல குயில் மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன். அது சில பேருக்கு தெரியல, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கு பயங்கரமாக கோவமாக இருக்கேன், நான் போகிறேன். இதுக்கப்புறம் வீடியோவுக்கு கூப்பிடாத. ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து சூப்பராக மாமா ஒரு பாட்டு பாட போகிறாரு. ஸோ அதனால தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க, எல்லோரும் வீட்டில் கறி மீன் எடுத்தீங்களா? இல்லை வெஜிடேரியன்னா வெஜிடேரியன் நல்லா சமைச்சு சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க, நல்லாவே பேசுவோம், நல்லாவே இருப்போம். வாங்க போகலாம். இதோ உங்களுக்காக.
அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சோன்றது கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லு.
எறா அவியல், புறா துவையல், அப்புறம் மீன் தொக்கு, வெங்காய பச்சடி, பிரியாணி அது என்னது,
ம் ஆ ஆ ஆ இதெல்லாம் வந்து எங்கள் மாமா செய்ய போகிறாரு, அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு.
நான் செய்யலைங்க.
அப்புறம் எதுக்கு சொல்கிற? அதெல்லாம் செய்யாததுக்கு சொல்கிற?
இவ தான் இவ செய்ய போகிறா இன்னைக்கு. அதை முதல்ல நீங்கள் வாசனை வரும் கம கமன்னு கேமராவை தொலைச்சிக்கின்னு உள்ள நீங்கள் பார்த்துக்கினே இருங்க.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. பழைய கஞ்சி தான் ஊற்றுவோம் இவருக்கு.
சரி, என்னவோ பாட்டு பண்ணோன்னே இதை உங்களுக்காக.
இதோ உங்களுக்காக நீ தான் பண்ண பாடு.
நீ தான் உங்கள் கம்பீர குரல், சுமி கம்பீர குரலால் நீ கதி கலங்க வைக்க போது என்ன பாட்டுன்னு கேளுங்க, பாடுங்க.
அவன் என் குரலை பார்த்து கலாய்க்கிறாங்க தெரியுதா? இந்த மாதிரி நான் ரொம்ப ரொம்ப சீரியஸாக போகிறேன்.
நான் எதுக்கு
இதுக்கு மேலே நீ இனிமேல் வந்து என்னை வீடியோக்கு நீ கூப்பிடவே கூடாது. நான் பயங்கர கோவமாக இருக்கேன். எப்போ என் வாய்ஸை பற்றி நீ இப்படி பேசிட்டியோ இதுக்கப்புறம் என்னன்னாலும் உன் கூட வீடியோக்கு வரமாட்டேன்.
சீ எனக்கு பொறுப்பு இல்லைன்னு நினச்சின்னு இருக்கியா?
தேவையில்லை. ஆமாம், உனக்கு பொறுப்பு இல்லாத தான் இப்படி என்னை கோவப்படுத்தி பார்க்குறேன்.
ம்.
என் வாய்ஸை பற்றி நீ கிண்டல் பண்ண நியாயமா? இவ்வளோ கோவப்படுத்துகிற நியாயமா?
நான் எதுக்கு உனக்கு கோவப்பட போகிறேன்?
எதுக்கு இப்போ என் குரலை பற்றி நீ இப்படி சொன்ன? எனக்கு தொண்டைக்கு சரியில்லைன்னு தெரியுமா தெரியாதா?
நீ தானே பாட்டு பாடுறேன்னு சொன்ன, அதனால கம்பீர குரலால் கதி கலங்க போகிறேன்னு சொன்னேன். பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் அதிரட்டமே. ஏதோ விளையாட்டுக்கு சொன்னால் சீரியஸாக எடுத்துன்னு போகுது. நீங்கள் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு. நான் சொல்லிப்புட்டேன். அவள் வந்து எதாவது கேட்டாங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லி என்னை காப்பாற்றுங்க தெய்வமே. விளையாட்டுக்கு சொன்னதை சீரியஸாக எடுத்துன்னு போகிறாங்க. ஓகே பாய், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதோ உங்களுக்காக நான் அது வாயிலேருந்து வந்து சொல்லட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.